வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இல் ஸோ நிறைய பேர் ஒரு வந்து ஒரு நார்மல் பட்ஜெட்டில் ஈரோட்டுக்கு பக்கமாக ஒரு ஒன்றரை ஏக்கரை கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிட்டு இந்த தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக ஒரு ஏக்கரா அறுபது சென்ட். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம். ஈரோட்டிலிருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க. இப்படி நம்ம எழுமத்தூர்லேருந்து வந்தோம்னா ஒரு எட்டு கிலோமீட்டர், விளக்கேத்தி மெயின் ரோட்டில் இருந்தோம்னா ரெண்டரை கிலோமீட்டர்லேங்க. கட்டோடு தார் ரோடு, தார் ரோட்டிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு அறுநூறு மீட்டருக்கு மண் தடங்க. நல்லா பன்னெண்டு அடி தடம். அந்த வீடியோக்குள்ளே காட்டுற பாருங்க. நல்லா சச்சதரமாக தனி கிணத்தோட அருமையான ஒரு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. உள்ளே எதுவுமே கிடையாது. ஆனால் சுற்றி எல்லாமே அருமையான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காடு, தென்னந்தோப்புன்னு அவ்வளோ செழிப்பான ஏரியாங்க. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, கிணத்துக்கு எப்படிங்கிறதெல்லாமே ஒன்று ஒன்றா பத்திரலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஒரு ஏக்கரா அறுபது சென்ட்டுக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. இன்ஜின் கிணறு தான். ஆனால் தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. இதுக்கு த இது போகவே நமக்கு எல்பிபி பாசனம் எல்லாமே வந்துடுதுங்க.
தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாகவே இருக்குங்க. இதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கிணறு வந்துடும். இன்ஜின் கிணறு தான். அதையும் நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே காட்டியிருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே டோட்டலாக ஒரே சதுரமாக வந்துடுது. தோட்டத்துக்குள்ளே எதுவுமே இல்லைங்க. ஆனால் எல்பிபி பாசனம் இருக்குது. சுற்றி எல்லாமே மஞ்சக்காடு, அருமையான வயக்காடு. வாங்கினோம்னால அவ்வளோ அருமையாக டெவலப் பண்ணலாங்க. அதே மாதிரி உள்ளே வரக்கூடிய அந்த வழித்தடத்தில் வந்து சுற்றியுமே உங்களுக்கு வீடுகள் இருக்குது. தோட்டத்தை ஒட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குது. ஐசோலேட்டடாகவே ஃபீல் ஆகாதுங்க. இன்றைக்கி இந்த ஏரியாவில் இது வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பட்ஜெட் தாங்க. அப்படியே இந்த ஒரு ஏக்கரா அறுபது சென்ட் மொத்தமாக அப்படியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.